அரசாங்க சம்பளத்துல சம்பளம் வாங்கிட்டு, அரசாங்க சம்பளத்துல வாங்கிட்டு சொகுசா இருந்துட்டு திமுக மாவட்ட செயலாளர் போல இங்குள்ள இரண்டு அமைச்சர்களுடைய சென்னை மாவட்டத்துடைய இரண்டு அமைச்சர்கள் பேரை கேட்டு யாரை போட்டிருக்கீங்க நீங்க பிஎல்ஓவா? துப்புரவு பணியாளர்கள், எழுத படிக்க தெரியாதவங்க, இவர்களெல்லாம் பிஎல்ஓவா? ஃபார்மே ஃபில் பண்ண தெரியல. அப்ப தேர்தல் ஆணையத்துடைய நோக்கத்தை வந்து சிதைக்கின்ற வகையிலே இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான அளவிற்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வாய்மொழியா உத்தரவு செய்து, அதே போல சென்னை மாநகர ஆணையர் வந்து அதை தீவிரமா வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்க மட்டுமே வந்து திமுக கட்சிக்காரங்க வந்து மாவட்ட செயலர்லாம் வந்து அவங்க சொல்றபடி கேட்கணும்னு சொல்லி எல்லா ஜோனல் ஆபீசருக்கும் உத்தரவு கொடுத்து அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு நிறைவேற்றுறாங்க. எனவேதான் இன்றைக்கு வந்து மாநகர ஆணையரும் இந்த ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்ற வகையில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த மாநகர ஆணையருக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. 4 அமாவாசையா? எத்தனை அமாவாசை இருக்கு இன்னும்? 6 சார். மீண்டும் அம்மாவுடைய அரசு நம்ம எடப்பாடி தலைமையில மலரும். கண்டிப்பா இந்த மாதிரி வந்து வந்து ஆளுங்கட்சிக்கு துதிப்பாடுறது, சொம்பு தூக்குறது, ஒத்து ஓத்துறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா அடுத்தது என்ன உங்களுக்கு? அதற்குரிய தண்டனை நிச்சயமா அந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு உண்டு என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுல இருந்து தப்ப முடியாது. நியாயமா செஞ்சுட்டு போங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து 12,000 ரூபாய் கொடுக்குது, இப்ப ஏத்திருக்காங்க 6,000 ரூபாயில இருந்து. அந்த 12,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பிஎல்ஓ கொடுக்கும் போது பிஎல்ஓ படிச்சவங்களை போடுங்க, வீடு கூட போக சொல்லுங்க. மொத்தமா ஃபார்ம் தூக்கி கொடுத்துறது யாருக்கு? dmk. அப்ப என்ன பண்ணுவாங்க? என் வீட்டுக்கே வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா நான் வந்து அதிமுக போது மறுபடியும் அந்த ஃபார்ம் வந்து பிஎல்ஓ கொடுத்தா போகும். அதே வந்து திமுக வந்து இவரு சொல்லக்கூடாது, திமுக வந்து இவரு போய் வாங்கிட்டு போய் கொடுத்தாருனா என் ஓட்டு ஏடிஎம்கே உளுந்து என்ன பண்ணுவாரு? அவரு? கிழிச்சு போடுவாரா போட மாட்டாரா? கிழிச்சு போட போடுவாரா? கிழிச்சு போட்டுருவோம். அதனாலதான் யாருக்கிட்டையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா அதை மீறி இந்த சென்னை மாநகர ஆணையர் முழுமையான அளவிற்கு திமுக மாவட்ட செயலாளருடைய பேச்சை கேட்டு இந்த ஸ்டாலின் அரசு கடும் நெருக்கடி கொடுத்து அதன் மூலம் அவருடைய வந்து அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுத்து அதன் மூலம் முழுமையான அளவிற்கு இந்த SIR சிதைக்கின்ற அந்த வேலையை ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது. இதோட கமிஷனர் சொல்ற தேதி இன்னும் என்னாச்சு? இன்னைக்கு 19, 20, இன்னும் வந்து கிட்டத்தட்ட 4ஆம் தேதி முடியுது. 14 நாள் இருக்கு. இன்ன இந்த கூட்டத்தை பார்த்தாவது திருந்து, இல்லைன்னா திருந்த வைப்போம், திருந்த வைப்போம்.
எத்தனை நாள் ஆடுவீங்க நீங்க? மாவட்ட அமைச்சர்கள் பேச்சு கேட்டுட்டு, திமுக பேச்சு கேட்டுட்டு இன்னும் 4 அமாவாசை ஆடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்டத்தை அடங்குகின்ற வகையில செய்வோம். அதனால ஜனநாயக ரீதியில வந்து ஃபார்ம் வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன அறிவுரை கொடுக்குதோ அந்த அறிவுரையின்படி நீங்கள் உங்கள் கடமையை செய்யணும். அதன் மூலம் வந்த கடமையிலும் தவறுனா அதற்குரிய அந்த தண்டனை நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி இந்த எழுச்சியான அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகிற அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
முன்னிறுத்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
இந்தியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
வாக்குச்சாவடி அலுவலர்களை
வாக்குச்சாவடி அலுவலர்களை
மிரட்டாதே, மிரட்டாதே, சேர்க்காதே, சேர்க்காதே, போலி வாக்காளர்களை சேர்க்காதே, சேர்க்காதே,
மிரட்டாதே, மிரட்டாதே. சேர்க்காதே, சேர்க்காதே. போலி வாக்காளர்களை சேர்க்காதே, சேர்க்காதே.
எப்படி வந்தது, எப்படி வந்தது?
எப்படி வந்தது, எப்படி வந்தது?
கொளத்தூர் தொகுதியிலே இல்லாத வீட்டிலே 68 ஓட்டு எப்படி வந்தது?
கொளத்தூர் தொகுதியிலே இல்லாத வீட்டிலே 68 ஓட்டு எப்படி வந்தது?
இல்லாத வீட்டிலே 68 ஓட்டு எப்படி வந்தது?
இல்லாத வீட்டிலே 68 ஓட்டு எப்படி வந்தது?
உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வாக்கா,
உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வாக்கா, இறந்தவர்களுக்கு வாக்கா?
இறந்தவர்களுக்கு வாக்கா? உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வாக்கில்லை,
உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வாக்கு இல்லை,
இறந்தவர்களுக்கு வாக்குண்டு.
இறந்தவர்களுக்கு வாக்குண்டு.
நீக்கு, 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 இறந்தவர்கள் பெயரிலே இருக்கின்ற வாக்குகளை நீக்கு, நீக்கு, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு,
நீக்கு, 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 நீக்கு. இறந்தவர்கள் பேரிலே இருக்கின்ற வாக்குகளை நீக்கு, நீக்கு. தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு,
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, திமுகவின் தில்லுமுள்ளு,
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு. திமுகவின் தில்லுமுள்ளு,
திமுகவின் தில்லுமுள்ளு
திமுகவின் தில்லுமுள்ளு
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
SIR பற்றி வாய் கூசாமல் பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
SIR பற்றி வாய் கூசாமல் பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
திருடாதே, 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 திருடாதே.
திருடாதே, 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 திருடாதே.
மக்களின் வாக்குரிமையை திருடாதே, திருடாதே.
மக்களின் வாக்குரிமையை திருடாதே, திருடாதே.
சென்னை மாநகராட்சி ஆணையரே, ஆணையரே,
சென்னை மாநகராட்சி ஆணையரே, ஆணையரே,
சென்னை மாநகராட்சி ஆணையரே, ஆணையரே,
சென்னை மாநகராட்சி ஆணையரே, ஆணையரே.
திமுகவுக்காக
திமுகவிற்காக
போலி வாக்காளர் சேர்வதற்கு
போலி வாக்காளர் சேர்ப்பதற்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
நீக்கிடு, நீக்கிடு, போலி வாக்காளர்களை நீக்கிடு, பயப்படாதே, பயப்படாதே,
நீக்கிடு, நீக்கிடு. போலி வாக்காளர் நீக்கிடு. பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே, சாரை பார்த்து ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பயப்படாதே, பயப்படாதே,
பயப்படாதே, பயப்படாதே. சாரை பார்த்து ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பயப்படாதே, பயப்படாதே.
ஒளியாதே, ஒளியாதே, சாரை பார்த்து எஸ்ஐஆரை பார்த்து ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஒளியாதே, ஒளியாதே. சாரை பார்த்து எஸ்ஐஆரை பார்த்து ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஓடி ஒளியாதே, ஒளியாதே,
ஓடி ஒளியாதே, ஒளியாதே.
திருடாதே, திருடாதே, எஸ்ஐஆர் படிவங்களை, எஸ்ஐஆர் படிவங்களை திருடாதே, திருடாதே, வேண்டாம், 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 பிழையான வாக்காளர் பட்டியல்,
திருடாதே, திருடாதே. எஸ்ஐஆர் படிவங்களை, எஸ்ஐஆர் படிவங்களை திருடாதே, திருடாதே. வேண்டாம், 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 வேண்டாம். பிழையான வாக்காளர் பட்டியல்,
பிழையான வாக்காளர் பட்டியல்
பிழையான வாக்காளர் பட்டியல்
வேண்டாம், வேண்டாம், வேண்டும், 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 நியாயமான வாக்காளர் பட்டியல்,
வேண்டும், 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 வேண்டும். நியாயமான வாக்காளர் பட்டியல் வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஆணையரே, ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, நீங்கள் என்ன சென்னை மாவட்ட திமுக செயலாளரா?
ஆணையரே, ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, நீங்கள் சென்னை
சென்னை மாவட்ட திமுக செயலாளரா? சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்,
சரியாக செய், சரியாக செய்.
வாக்காளர் திருத்த பணியை சரியாக செய், சரியாக செய், தடுத்திடு, தடுத்திடு, கள்ள ஓட்டு சேர்ப்பதை, தடுத்திடு, தடுத்திடு, ஓயமாட்டோம், ஓயமாட்டோம், இந்தியா திமுக ஆட்சியை, வீட்டுக்கு அனுப்பு வரை, ஓயமாட்டோம், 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 ஓயமாட்டோம்,
வாக்காளர் திருத்த பணியை சரியாக செய், சரியாக செய். தடுத்திடு, தடுத்திடு. கள்ள ஓட்டு சேர்ப்பதை தடுத்திடு, தடுத்திடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
எடப்பாடி தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்,
எடப்பாடியார் தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்.
எடப்பாடியாரின் தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்,
எடப்பாடியார் தொண்டர்களின் ஆர்ப்பாட்டம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம்.
ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம்.
SIR படிவங்களை, SIR படிவங்களை திருடாதே, திருடாதே.
SIR படிவங்களை திருடாதே, திருடாதே, வேண்டாம், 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 பிழையான வாக்காளர் பட்டியல்,
வேண்டாம், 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 வேண்டாம். பிழையான வாக்காளர் பட்டியல்,
பிழையான வாக்காளர் பட்டியல்
பிழையான வாக்காளர் பட்டியல்
வேண்டாம், வேண்டாம், வேண்டும், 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 நியாயமான வாக்காளர் பட்டியல்,
வேண்டும், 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 வேண்டும். நியாயமான வாக்காளர் பட்டியல் வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஆணையரே, ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, ஆதரிப்போம், ஆதரிப்போம், ஆதரிப்போம்,
ஆணையரே, ஆணையரே, ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம். பதவி விலகு, பதவி விலகு.
ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் ஸ்டாலின் அரசே,
ஜனநாயகத்தை குடிநடக்கும் ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, தொடரும், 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 எங்கள் போராட்டம் தொடரும்.
தொடரும், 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 தொடரும். எங்கள் போராட்டம் தொடரும்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
SIR தேர்தல் கமிஷன் ஆணையின்படி,
SIR தேர்தல் கமிஷன் ஆணையப்படி
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
இல்லையே விளைவுகளை சந்திப்பீர்கள்.
இல்லையே விளைவுகளை சந்திப்பீர்கள்.
தவறினால் விளைவுகளை சந்திப்பீர்கள்.
தவறினால் விளைவுகளை சந்திப்பீர்கள்.
அராஜகத்தை கட்டவிழ்த்து, அராஜகத்தை கட்டவிழ்த்து, அட்டூழியங்களை அரங்கேற்றி, SIR சிதைக்கச் செய்யும் ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, கள்ள ஓட்டை நம்பியே, கள்ள ஓட்டை நம்பியே, கள்ள ஓட்டை நம்பியே, ஆட்சியை பிடித்த ஸ்டாலினே,
அராஜகத்தை கட்டவிழ்த்து, அராஜகத்தை கட்டவிழ்த்து, அட்டுழியங்களை அரங்கேற்றி, SIR சிதைக்க செய்யும் ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, பதவி விலகு. கள்ள ஓட்டை நம்பியே, கள்ள ஓட்டை நம்பியே, கள்ள ஓட்டை நம்பியே ஆட்சி பிடித்த ஸ்டாலினே,
ஆட்சியை பிடித்த ஸ்டாலினே,
ஆட்சியை பிடித்த ஸ்டாலினே,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது.
2026
2026 சட்டமன்ற தேர்தலில்
சட்டமன்ற தேர்தலில், உங்கள் கள்ள ஓட்டு வேஷம் பலிக்காது, பலிக்காது, ஓயமாட்டோம், ஓயமாட்டோம், எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை, எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கு வரை ஓயமாட்டோம், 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 எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை
கள்ள ஓட்டு வேஷம் பலிக்காது, பலிக்காது. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை, எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை ஆக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆகும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
முதலமைச்சர் ஆகும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஆதரிப்போம், ஆதரிப்போம்,
ஆதரிப்போம், ஆதரிப்போம்.
SIR ஆதரிப்போம், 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 SIR ஆதரிப்போம், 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 SIR ஆதரிப்போம், SIR ஒப்புக்காக எதிர்த்துவிட்டு,
SIR ஆதரிப்போம், ஆதரிப்போம், ஆதரிப்போம். SIR ஆதரிப்போம், ஆதரிப்போம், ஆதரிப்போம். SIR ஆதரிப்போம். SIR ஒப்புக்காக எதிர்த்துவிட்டு,
SIR சுயநலத்துடன் அமல்படுத்தும்
SIR அமல்படுத்தும்
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
போலி வாக்காளர்களை சேர்க்க முயற்சிக்கும்
போலி வாக்காளர்களை சேர்க்க முயற்சிக்கும்
திமுகவை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
கடைசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்க.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் ஓங்குக.
புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ் ஓங்குக.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் ஓங்குக.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் ஓங்குக.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் வாழ்க.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் வாழ்க.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் வாழ்க.
அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் வாழ்க.
2026
2026 எங்கள் அண்ணன் எடப்பாடியார்
எங்கள் அண்ணன் எடப்பாடியார் கோட்டையிலே முதலமைச்சராக அமர்வரை
கோட்டையிலே முதலமைச்சராக அமரும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ் வாழ்க.
புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக.
புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக.
உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலர
உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி அண்ணன் எடப்பாடியின் தலைமையிலே மலர அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம், அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நன்றி, வணக்கம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பான முறையிலே ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்ட சார்பில் இந்த SIR கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், செயல் வீரர் வீராங்கனைகள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள், பத்திரிகை துறை சேர்ந்த நண்பர்கள், காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஹலோ, இங்கே வந்து கலந்து கொண்டவர்கள் அவர்கள் வட்டத்திற்கு சென்று அந்த கேம்ப் முகாம் நடக்கிறது, அங்கே வாக்காளர்களை சேர்க்கும் பணியில் செய்யுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை பொறுமை காத்த மழைக்கும் நன்றி. இந்த SIR கண்டித்து.